வணக்கம் viewers, welcome to karuveppilai samayal. எல்லாருக்கும் சுகர் வருது. ஸோ நம்ம வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கணும். நம்மளோட ரைஸ்லேருந்து மில்லட்டுக்கு மாறணும். ஸோ நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், சாம விறகு. இந்த சாம விறகு, திணை, குதிரவாளின்னு மில்லட்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் ஒரே மாதிரியே சமைக்கலாம். நீங்கள் சாம சிறுதானியத்தை ஊற வச்சுருக்கேன். 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். கூடுமான வரைக்கும் 4 மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். நீங்கள் ஒன்றுமே தப்பு இல்லை. அது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஊறி சாப்பிட்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இது வந்து இதை சாதம் மாதிரி வடிச்சுட்டு நீங்கள் வந்து கூட்டு, ரசம், சாம்பார் எல்லாம் போட்டு சாப்பிட்லாம். நான் வந்து கொஞ்சம் குழைச்ச மாதிரி வெடிச்சுப்பேன். ரொம்ப வந்து வேற வேறையாக வெடிக்கிறது இல்லை. உங்களுக்கு குழைச்ச மாதிரி வேணும்னா ஒன்றுக்கு ஒன்று தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். நான் கொஞ்சம் நிறக்க தண்ணி ஊற்றிருக்கேன், பார்த்துருங்க. கண்ணளவு தான் எல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வச்சுட்டேன். இதை ஊற்றிட்டு குக்கரை போட்டு மூடிட்டா நம்மளோட இது ரெடி ஆகிடும். என்ன ரெடி ஆகிடும்? இப்போ சாதம் ரெடி ஆகிடும். 2 சவுண்டு போட்டாலே நான் அணைச்சிடுவேன், அது கரெக்டாக இருக்கும். சூடு ஆறினோடனே எடுக்கலாம். இப்போ வந்து அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பைத்தம்பருப்பு போட்டு சுரக்காய் வேக வச்சு வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா இதில் பருப்பு எங்கேயாவது தெரியுதா உங்களுக்கு? பருப்பு ரொம்ப கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா காய் நிறையா போட்டோம் அப்படின்ட்டு எப்போ பாரு நம்ம ஒரே மாதிரி சமைக்காமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமைக்கணும்னு. இங்கே பார்த்தீங்களா பைத்தம்பருப்பை ரொம்ப கொஞ்சமாக போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து கூட்டு பண்ண போகிறேன். என்னடா கூட்டுக்கு ஒரு காம்பினேஷனே சரியில்லையேன்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த வாட்டி நான் இதை கொஞ்சம் காரமாக பண்ணிவிட்டு மிளகு போட்டு கூட்டு பண்ணிவிட்டு அதுக்கு பீட்ரூட் கறி பண்ண போகிறேன். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு காத்தாலன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியே ஒரு சுண்டல் பண்ணுறேன். இன்றைக்கி நான் பண்ணியிருக்கிறது சென்னா சுண்டல். இந்த மாதிரி டெய்லி சுண்டல் சாப்பிடும்போது உங்களுக்கு இதெல்லாம் என்னால் ஷேர் பண்ண முடியல, ஒர்க்லோடு ஹெவியாக இருக்கிறதுனால. இந்த சுண்டல் டெய்லி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு சுண்டல் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு மூக்கடலை, ஒரு நாளைக்கு காராமணி, வெள்ளை காராமணி, கருப்பு காராமணி, பச்சைப்பயிறு, பட்டாணி, வெள்ளை பட்டாணி, பச்சை பட்டாணி, இப்படி எல்லாம் நீங்கள் 200 கிராம் வாங்கி வச்சுருந்தா தாராளமாக குழந்தைகளுக்கும் ஈவினிங்கில் இதெல்லாம் சாப்பிட்டு பழக்கப்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்நாக்ஸே கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி இதை வந்து குழந்தையிலேருந்தே பழக்கப்படுத்திடுங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நார்ச்சத்து இருக்கிற வரைக்கும், அந்த மாதிரி சாப்பிட்ற வரைக்கும் நமக்கு சுகரே வராது. ஏன்னா சிறுகுடல் பெருகுடல்லாம் கிளியர் ஆகிடும். அது கிளியர் ஆகாமல் இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து இன்சுலின் சுரக்க மாட்டேன்து, சுகர் வர்றது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நறுக்கி வச்சுருக்கிற மாங்காய், இதை நான் எப்படி இன்ஸ்டண்ட்டாக ஊறுகாய் போடுறேன் அப்படின்றது தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது சின்னதாக இருக்கிறதுனால இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன், பெரிய பாத்திரத்தில். அப்போ தான் உங்களுக்கு டாஸ் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும். இப்போ இதை வந்து என்ன பண்ணியிருக்கேன், இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா உப்பு போட போகிறோம். எல்லாமே எனக்கு வந்து கையில் எடுத்து கண்ணளவில் போட்டு பழக்கம். இப்போ இது வந்து ஒரு ஸ்பூன் இருக்கும், பொடி பண்ணியிருக்கேன். இதை தூவிடுறோம். இவ்வளோதான். இந்த உப்பு இதுக்கு போதுமானது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காரமும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லாவே ஜம்முன்னு இருக்கும். ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த காரம் போட்டாச்சு. இப்போ நம்ம இதை கிளற போகிறோம். இதை கிளறிட்டோன்னா உங்களுக்கு அந்த காரம் உப்பு மிக்ஸ் ஆகிடும். இப்போ இதை இந்த மாதிரி கலர கலர அது நல்லா மிக்ஸ் ஆகிடும். இதுக்கு வந்து நம்ம ஜஸ்ட்டு ஒரு தாளிப்பு பண்ணிட்டோம்னா நல்லெண்ணெய் விட்டு நம்மளோட இன்ஸ்டன்ட் ஊறுகாய் ரெடி ஆகிடும். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன ஃபாலோவராக இருக்கீங்க ஒரு 3 வருஷமானா ஒவ்வொரு வருஷமுமே இந்த சீசனில் இந்த ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு நான் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த ஊறுகாய் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ தாளிச்சு கொட்ட போகிறோம். தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இது வந்து எதுக்குன்னா நம்மளோட பீட்ரூட் கறிக்கும் கூட்டுக்கும். இது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தாளிப்பு இது பேன் வச்சிடலாம். வச்சுட்டு நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் விட்டால் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். இதுக்கு நல்லெண்ணெய் விட்டாச்சு. இது காயும் போது நம்ம இதுக்கு வந்து பெருங்காயம் பொடியாக இருந்தால் நல்லது. எனக்கு கொஞ்சம் கிறிஸ்டலாக இருக்குது, நான் அப்படியே போட்டுக்கிறேன். கிறிஸ்டல் பெருங்காயம் கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி வச்சுக்கணும், இன்னும் நைஸாக, அப்போ இன்னும் நல்லா இருக்கும். இது நம்மளோட பெருங்காயம்தான். ஸோ வந்து இதுதான் ஃபாஸ்ட்டு மூவிங் நம்மளோடது. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் ஊறுகாய்க்கு எல்லாத்துக்கும் அதான் போடுறோம். இப்போ இந்த மாதிரி பெருங்காயம் நல்லா இது பண்ண உடனே பொரியட்டும்னு வச்சு வெயிட் பண்ணிவிட்டு கடுகு போட்டுருங்க. வெந்தயம் வந்து சும்மா ஒரு சாம்பிள் மாதிரி ஒரு சின்ன சிட்டிகை போட்டால் போதும். இந்த வெந்தயம் கசக்கும் நடுவில் வந்தால், அதனால நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதனால் சும்மா வாசனைக்காக ஒரே ஒரு பிஞ்சு போட்டிருக்கேன். இது போடாமல் பண்ணாலும் ரொம்ப நல்லா இருக்கும், போடணும்னு இல்லை. ஸோ இப்போ இது நல்லா வெடிக்கணும். வெடித்த உடனே உங்ககிட்ட காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு நல்லெண்ணெய் விட்டு கடுகும் பெருங்காயம் பொரிஞ்செடுத்து இப்போ இதில் அப்படியே ஊற்றிட போகிறோம். ஊற்றிட்டா நம்மளோட இன்ஸ்டன்ட் ஊறுகாய் ரெடி. பாருங்கள், இப்போ இந்த குக்கர் வந்து நம்ம இது பண்ணுறதுக்குள்ளே 2 சவுண்டு வந்துருச்சு. ஏன்னா நான் சின்னதாக ஒரு டம்ளர் தான் ஊற போட்டேன். இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டோம், ஊறுகாய் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம அடுத்ததாக நம்ம உளுத்தம்பருப்பு கூட்டுக்கு வறுத்துருவோம். அதே மாதிரி கறிக்கும் ஒன்று வறுத்துருவோம். சரிங்களா? இப்போ கறியை நம்ம வெறும் மிளகா போட்டு பண்ணாமல் இங்கே பாருங்கள், மிளகா ஒரு 4, பெருங்காயம் ஒரு 2, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு வறுத்து பொடி பண்ணி இந்த கறி பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ உளுத்தம்பருப்பு சின்னதாக ஒரு ஸ்பூன், இது குட்டி ஸ்பூன், அதனால் நான் 3 வாட்டி போட்டேன். இது வந்து உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம். நீங்கள் ஓமம் சோம்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் சோம்பு கூட போட்டுக்கலாம். நான் சீரகம் சாப்பிட்றேன், அதனால் சீரகம் போட்டிருக்கேன். இதில் எள்ளு, வெள்ளை எள்ளு இருந்ததுன்னா போட்டிருந்தீங்கன்னா இன்னும் சூப்பரான டேஸ்ட் இருக்கும். என்கிட்ட இப்போ இல்லை, அதனால் நான் போடலை. இதை நம்ம நைட்டாக வறுத்துருவோம். இது வந்து கறிக்கு உண்டான பொடி. இந்த இது பண்ண போகிறேன் இல்லையா, அது பேர் என்ன, பீட்ரூட் கறி. அதுக்காக இதை வறுத்துக்கணும். நல்லா செவக்க வறுக்கணும், வாசனை அப்போ தான் சூப்பராக இருக்கும். அப்புறம் எங்கடா பீட்ரூட் காணோன்னு கேட்பீங்க, இதோ வச்சுருக்கேன். இந்த பீட்ரூட்டை நான் வந்து அப்படியே ஆவியில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே கறி பண்ணிவிடுவேன். ஸோ பீட்ரூட் கறியும் இன்றைக்கி இதுவும் கூட்டம், மிளகு போட்ட கூட்டு, அதை எப்படி பண்ணுறேன்றதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் செவக்கட்டும், செவந்தி எடுக்கும்போது காமிக்கிறேன். ரொம்ப வேர்க்கிறது. இப்போ நான் வறுத்துருக்கேன்ல, அதை எடுத்து வச்சுட்டேன். இது கறிக்கு உண்டான பொடி, இதை வறுத்து வச்சுருக்கோம். இதை பொடி பண்ணி பீட்ரூட் கறி பண்ண போகிறோம். இப்போ வந்து கூட்டுக்கு நம்ம வறுக்க போகிறோம். கூட்டுக்கு காய் மாத்திரம்தான் இருக்குது, பருப்பு ரொம்ப கம்மி, அதனால் மிளகு இந்த அளவுக்கு போதுமானது. மிளகு கூட்டு, அப்புறம் உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பும் டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், சீரகம், சீரகம் நம்ம அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், போதுமானது. இதெல்லாம் போட்ட பிறகு வறுக்கணும். வறுத்து எடுத்து வச்சு தேங்காய் போட்டு அரைச்சிங்கன்னா நம்மளோட கூட்டுக்கும் ரெடி ஆகிடும். இது மிளகு கூட்டு. மிளகை நல்லா வறுக்கணும். காய் மாத்திரம்தான் இருக்குது, இன்றைக்கி பருப்பு போடலை. பருப்பு போடலைன்னு நான் ஒரே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஏன்னா காய் சேரட்டும், சாப்பிட்டோம், கொஞ்சம் தண்ணியாக பண்ணால் ஊற்றி பசைஞ்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு இப்படி பண்ணுறேன். ஸோ இது வந்து இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறது, மிளகு போட்டு கூட்டு. ஏன்னா எல்லாருக்குமே வீட்டில் இந்த வேர்வை வந்து வர்றதுனால சளி பிடிக்கிறது, த்ரோட் இன்ஃபெக்ஷன் வர்றது, அதனால உப்பு கார்கிள் பண்ண சொல்லிவிட்டு இன்றைக்கி மிளகு கூட்டு தான் பண்ணுறேன். எனக்குமே கொஞ்சம் தொண்டை சரியில்லை, அதனால தான் காரமான ஒரு மாங்காய் ஊறுகாய் சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டேன். ஸோ அதே உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு, உங்கள் எல்லாரையும் நான் மிஸ் பண்ணுறேன். நீங்கள் என்ன மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கமெண்ட் கொடுங்க. ஆக்சுவலாக வந்து எனக்கு டெய்லி நான் சமைக்கிறேன், அதை போடலான்னா எனக்கு வந்து டைம் இருக்காது. வேக வேகமாக அறக்க பறக்க சமைக்கிறோமா, அப்போ ஃப்ரீயாக. இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீ. அதனால் நான் இன்றைக்கி என்ன சமைக்கிறேன்னா அதை வீடியோ போட்டுடலாம், உங்களோடையும் பேசின மாதிரி இருக்கும். காரடியா நோம்பு எல்லோரும் பண்ணியிருப்பீங்க. அப்பயே நான் வெள்ளடை உப்படை போடணுன்னு பார்த்தேன், முடியல.
ஆனால் நான் பழைய வீடியோவில் 2-3 வருஷம் தொடர்ந்து போட்டிருக்கேன், அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெதுவாக சிம்மில் வச்சதுனால வறுபட்டுடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக செவக்க ஆரம்பிச்சிடுது உளுத்தம்பருப்பு. இந்த பதம் அதான் வாசனை வரும், சீரக வாசனையும் உளுத்தம்பருப்பு வாசனையும் வந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம பாட்டுக்கு ஏதோ போட்டோம் எடுத்தோன்னு எடுத்துட்டோன்னா அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சமையலில் வந்து பக்குவமே என்னென்னா அப்படின்னா கைப்பக்குவம்னு ஏன் சொல்கிறோன்னா அது அந்தந்த பதத்தில் எடுக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம பாட்டுக்கு இங்கே விட்டுட்டு எங்கேயோ போயிட்டு அது கருகிட்டுனா சாப்பிட நல்லா இருக்காது. ஸோ இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் என்னோடய கம்பெனியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 கிலோ இட்லி மிளகாப்பொடி பண்ண போகிறேன். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா, பெருங்காயம், கொஞ்சமாக இது போடுவேன், கருவேப்பிலை போட்டு தான் பண்ணுறேன். எள்ளு பொடின்னு தனியாக பண்ணுறேன். தோசை மிளகா பொடியில் இட்லி இந்த மாதிரி ஒரு பொடியும், எள்ளு சேர்த்த ஒரு பொடியும், 2 பொடி பண்ணுறேன். அது இல்லாமல் இப்போது நம்மளோட ஃபாஸ்ட்டு மூவிங் பாருங்கள், இப்போ நல்லா ஜம்முன்னு செவந்தெடுத்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு கூட்டுக்கு தேவையான தேங்காய் போட்டுட்டு மீதியை வந்து நம்ம கறிக்கு வச்சுப்போம். அவ்வளோதான். இப்போ கூட்டை அரைச்சிட்டோன்னா அரைச்சின்னு வந்துட்டால் கூட்டு ரெடி ஆகிடும். இந்த மீன் டைம் இதை அணைச்சிருக்கேன். இப்போ நம்ம என்னென்ன அரைக்கணும், பொடி, கறிக்கு உண்டான பொடி, கூட்டுக்கு ஒரு இது. இன்னும் ஸ்டீம் சரியோ இறங்கலை, இறங்கினோடனே உங்களோட கனெக்ட் ஆகிறேன். பாருங்கள், இப்போ நம்மளோட சாதம் ஆயிடுச்சு. எப்படி ஆயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சொல சொல சொலையாக தான் ஆகும். உங்களுக்கு வந்து நம்ம அரிசி சாப்பிட்ற மாதிரி இருக்காது, ஆனால் உதிரியாக தான் வரும். உங்களுக்கு கொஞ்சம் ஆற விட்டோன்னே இப்படி கலரி விட்டிங்கன்னா உதிரி ஆகிடும். நான் கொஞ்சம் குழைச்ச மாதிரி தான் சாப்பிட்றேன், அதனால் இந்த சாதம் எனக்கு ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா கடுகும் சீரகமும் தாளித்து வச்சுருக்கேன், இது கூட்டுக்கு. இப்போ நம்ம அந்த காயை மாத்திரம் வேக போட்ட சொரக்காயை சேர்த்துற போகிறோம். இதில் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், காய் தான் நிறையா இருக்கும். ஸோ இன்றைக்கி சொரக்காய் கூட்டு ரெடி ஆகிடும். இப்போ அடுப்பை பற்ற வச்சிடுறோம். இதுக்கு தேவையான உப்பை போட்டுருவோம். தேவையான உப்புனா அரை ஸ்பூன் போகிறோம் தாராளம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இது கொஞ்சம் இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துட்றேன். கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்க்குறேன். அப்புறம் இப்போ நான் வறுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, தேங்காய், மிளகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, இதை அப்படியே போட்டுடணும். அவ்வளோதான், நம்ம கூட்டு இன்றைக்கி ரெடி ஆகிடும். இந்த மிளகு போட்ட கூட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. காய் தான் நிறையா இருக்கும், பருப்பு இருக்காது. அதனால் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். காய் நிறையா இருந்ததுன்னா பருப்பு கம்மியாக பண்ணிவிட்டு இந்த மாதிரி கூட்டு நீங்கள் பண்ணிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தது பீட்ரூட் பண்ண போகிறோம். இப்போ எண்ணெய் கடுகு வெடிச்செடுத்து இப்போ இந்த வேக வச்ச பீட்ரூட்டை அப்படியே சேர்த்துக்கிறோம். பீட்ரூட்டை போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதை அப்படியே போட்டுக்கோங்க. ஏன்னா தண்ணி வற்றிடும், வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதுக்கு தேவையான உப்பு பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த காய் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கலர் கலரிட்டு, ஏன்னா வெந்துடுத்து ஏற்கனவே, அதனால் உடனே ஆகிடும். கருவேப்பிலை இன்றைக்கி என்னமோ காணோம். ஸோ அதனால் இந்த பொடி அரைச்சி நம்ம வருத்தோம் இல்லையா, அந்த பொடி மிளகா காரம், மிளகாலாம் தூக்கியே போட வேண்டாம். இந்த காரமே அதில் பைண்டாகி பொடி வந்து இந்த காய் வந்து சூப்பராக இருக்கும். இந்த கூட்டுக்கு இந்த காய் என்னடா இனிப்பு காய் பண்ணியிருக்கா கூட்டு பண்ணியிருக்கான்னு நினைக்காதீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் கொடுக்க மறக்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட காயும் 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ஸோ இன்றைக்கி நம்ம சமையல் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, பீட்ரூட்டு காய், இது என்ன பீட்ரூட் காய் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக தேங்காய் போடுவேன். அப்புறம் வந்து இது வந்து கூட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. கூட்டும் ஜம்முன்னு ரெடி ஆகிடும். ஸோ அதுக்கடுத்ததாக நம்ம உங்களுக்கு ஸ்பெஷலாக போட்ட மாங்காய் ஊறுகாய். இந்த வெயிலுக்கு தயிர் சாதம் மாங்காய் ஊறுகாய் மாதிரி பெஸ்ட்டு காம்பினேஷன் எதுவுமே இருக்காது. கொஞ்சமாக சுண்டல். இன்றைக்கி கூட்டும் தயிர் சாதமும் தான், ரசம் பண்ணலை. இவ்வளோ தான் இன்றைக்கி சமையல். உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டதில் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்மளோட பாரம்பரிய திணை வகைகள் சிறுதானியங்களை எப்படி சமைக்கிறது அப்படின்னு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கொஞ்சமாக தான் சமைச்சேன், ஒரு டம்ளர் தான் சமைச்சிருக்கேன். அது எனக்கு மாத்திரம்தான். ஸோ நான் அதனால் நான் இப்போ அதை சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ ஒவ்வொருத்தராக எங்கள் வீட்டில் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக பழகினோடனே அவங்களுக்கும் எல்லாருக்கும் நான் வெறும் சாதம் சமைக்கிறதுக்கு பதிலாக இதுதான் சமைக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி சமையல் வந்து அந்த உங்களுக்கு ஷேர் பண்ணிட்ட சிறுதானிய சாதம், கூட்டு, சொரக்காய் கூட்டு, பீட்ரூட் கறி, சுண்டல், ரெடிமேட் இன்ஸ்டன்ட் ஊறுகாய், அவ்வளோதான். இன்றைக்கி சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நான் டெய்லி போடணுன்னா உங்களோட ஆதரவு ஜாஸ்தியாக இருந்தால் தான் நான் டெய்லி போடுவேன். ஸோ நீங்கள் நிறையா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்மளோட ப்ராடக்ட்லாம் வேணும்னா என்ன நம்பர் 8300820475 அப்படின்ற ஒரு WhatsApp நம்பருக்கு ஹை கொடுங்க.
நாங்கள் எங்களோட ப்ராடக்ட் லிங்க்கு டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புகிறோம். நீங்கள் அதில் எது உங்களுக்கு தேவையோ அதை ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ தான் தயார் பண்ணுறேன். இன்றைக்கி 5 கிலோ இட்லி பொடி, இட்லி சாம்பார், அதாவது தோசை இட்லி பொடிக்கு ரெடி ஆச்சுன்னா அது ஒரு நாள் 2 நாளுக்குள்ளே அந்த 5 கிலோ காலி ஆகிடும். நான் எதையுமே ஸ்டாக் வச்சுக்கிறதே இல்லை. அப்பப்போ 5 கிலோ 5 கிலோ ரெடி பண்ணுவேன். உடனே இப்போ பார்த்தீங்கன்னா ஆரோக்கியா மிக்ஸ் இருக்குது, அதாவது பாரம்பரிய அரிசி சிறுதானியெல்லாம் போட்ட ஆரோக்கியா மிக்ஸ் இருக்குது, மில்லட் மிக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் சத்து மாவு, சத்து மாவில் கிட்டத்தட்ட 18-20 ஐட்டம் போடுறேன். அந்த சத்து மாவு இருக்குது. மஞ்சப்பொடி அரைச்சிருக்கேன், ஆனால் கொஞ்சமாக தான் இருக்குது. வேணுன்றவங்க உடனே வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்மளோட ப்ராடக்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ப்ராடக்ட் லிங்க்கில் பார்த்துக்கோங்க. நான் தேங்காய் போட்டுட்டேன். தேங்காய் போட்டவுடனே நம்மளோட கறி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் கூட்டும் பாருங்கள் கொதிச்செடுத்து ஆஃப் பண்ண போகிறேன், அவ்வளோதான். இந்த தேங்காய் ஏன் இவ்வளோ போடுறேன் அப்படின்னா, ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் சாப்பிட்றோம். பச்சை தேங்காய் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. குக் பண்ணாமல் சாப்பிட்ணும் தேங்காய்ன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காயை போட்டுட்டோம். ஸோ இன்றைய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பீட்ரூட்டில் நான் குருமா கூட போட்டேன், நல்ல வரவேற்பு இருந்தது. ஸோ பீட்ரூட் குருமா மாதிரியே பீட்ரூட் இந்த கறியும் நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். கூட்டும் ரெடி ஆகிடுச்சு. உங்களோட பேர் ஆதரவுக்கு ஒன்ஸ் அகெயின் நன்றி. பாய் பாய், thank you. ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியமாக சாப்பிட்றோம். நன்றி, வாழ்த்துக்கள்.